ஓம் சரவணபவ ஓம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராணு பிரீத். இன்றைக்கான வீடியோவில் நம்ம கிளி பற்றின பல தகவல்கள் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். கிளியும் மயிலும் சேர்ந்து நடத்திய அற்புதங்களை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். இன்னும் லைக் கொடுக்காதவங்க லைக் கொடுத்துட்டு வீடியோக்கு வந்துடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லாஸ்ட் வீடியோலையும் அதுக்கு முன்னாடி வீடியோலையும் கிளி பற்றின தகவல் தான் பார்த்தோம். கிளி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நமக்கு பாதுகாப்பாக வந்து முருகராக கிளியாக வந்து நிற்கிறத நிறைய வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு ரெண்டு விஷயத்த நான் வந்து சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, எனக்கு எனக்கு நடந்த விஷயந்தான். நான் அன்னைக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கிளி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வானத்தையே வந்து பார்த்துட்டு இருந்தேன், சரிங்களா? அப்போ வந்து கிளி வந்து வரவே இல்லை. ஐயையோ இன்னைக்கு எனக்கு அவ்வளோதானா அப்படின்னு நான் நினச்சிட்டே இருக்கிறப்போ மொட்டை மாடியில் நான் வந்து துணி காய போட்டுகிட்டே நிற்கிறேன். அப்போ வந்து ஆப்போசிட்டில், அதாவது மொட்டை மாடிக்குள்ளேயே வந்து திடீர்னு டக்குன்னு வந்து ஒரு கிளி வந்து க்ராஸ் ஆகி, அதாவது அந்த மொட்டை மாடியிலேயே நான் நிற்கிறதுக்கு ஆப்போசிட் சைட்லேயே அப்படியே வந்து க்ராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் சவுண்டு கொடுத்துச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நான் வந்து மொட்டை மாடிக்கு போயிருந்தேன். துணி காய போடுறதுக்கு தானே நம்ம அவசியமாக போவோம், ஏன்னா வெயில் துணிக்கு வந்து நமக்கு வெயில் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் போயிருக்கிறப்ப வந்து நான் வந்து இன்ன இன்னைக்கு வந்து எந்த ஒரு பேர்டுமே வரலை, சுத்தமாகவே வரல. ஐயையோ இன்னைக்கு அவ்வளோதான் போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டேன், சரிங்களா? ஆனால் வந்து அதையும் தாண்டி நான் சொல்கிறேன், இங்கே பாரு முருகா, நான் கீழே போயிட போகிறேன், இன்றைக்கி உன்னோட காட்சி எனக்கு இல்லையா அப்படின்னு நான் நின நினச்சிக்கிட்டு நான் வந்து வானத்தையே பார்த்துட்ருக்கேன். என் தலைக்கு மேலே ஒரு கிளி அமைதியாக வந்து க்ராஸ் பண்ணி போயிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக அங் அந்த போகிற வழியில தான் ஒரு murugan கோயில் இருக்குது. கரெக்டாக அந்த இடத்துக்கே அது வந்து க்ராஸ் ஆகும், சரிங்களா? கரெக்டாக அங்கே அந்த சைடு போயிட்டு எனக்கு க்ராஸ் பண்ணி போயிட்டு அந்த கிளி வந்து கிக்கின்னு கத்துது. நான் தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து அது சொல்லிக்கிட்டே போகுது. நான் வந்துட்டேன், நீ கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கீச்சு கீச்சுட்டு கத்திக்கிட்டே போகுது. இது ஒரு இது வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்குது. ஆனால் வந்து முருகர் நம் துணையாக இருப்பார், இருக்கிறார் என்று நம்புவோம். ஸோ மயில் பார்த்திங்கன்னா நம்ம எங்கே போனாலும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவுட்டர் அவுட்டர் சைட் மாதிரி போகணுன்னா மயில் வந்து நமக்கு காட்சி கொடுக்கும் இல்லையா? அதே மாதிரி நான் ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து நான் ஒரு அவுட்டர் ஏரியா வந்து நான் போயிருந்தேன். அப்போ வந்து மயில் அங்கே இருக்கலாம், ஆனால் வந்து முருகர் வந்து நமக்கு காட்சி கொடுக்கணும்னு நினச்சாதானங்க நம்ம வந்து போனால் மயில் வந்து அங்கே நிற்கும். ஸோ ரெண்டு தடவை நான் அப்படி பார்த்தேன். அது வந்து ரொம்ப பிளெஸ்டாக இருந்துச்சு. நான் போகிற பாதை வந்து நான் நாங்கள் போகிறது கரெக்டான இடம்தான் அப்படின்னு காமிக்கிறதுக்கு அந்த இடத்துல கிளியும் வந்து பறந்து வந்தது. நான் எந்த இடத்துல நிற்கணுமோ கரெக்டாக அந்த இடத்துல ஒரே ஒரு கிளி வந்து நான் கரெக்டாக அந்த அந்த எட்ஜில் போய் நான் வந்து நிற்கிறேன். கரெக்டாக அந்த கிளி அந்த மரத்துலேயே வந்து உட்கார்ந்தது. அதுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா மயிலும் நிற்கிது. அந்த இடத்துல தான் நாங்கள் போய் நம்ம பர்சனல் ஒர்க்குக்காக போயிருந்தேன். அதை முடிச்சுட்டு நான் கிளம்புறப்போ அந்த கிளியும் கிளம்பிருச்சு, மயில் வந்து பறந்து போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு இது நாள் வரைக்கும் எனக்கு நடந்ததே இல்லை. ஏன்னா இது ஒரு புதிய அனுபவம் தான் எல்லாமே, சரிங்களா? ஆனால் வந்து முருகரோ முருகரோட ஆசீர்வாதத்தோடு நம்ம போகிறோங்கிறதுக்கு அடையாளமாக வந்து இந்த ஒரு நிகழ்வு. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து முருகர் வந்து நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயத்துலையும் உணர வைக்கிற மாதிரி தான் நம்மளை சுற்றி நடக்குது. கவனிக்கிறவங்களுக்கு அவர் வந்து இருக்காருங்கிறத நம்ம கணிச்சுக்கிறோம், கவனிக்காதவங்களுக்கு அவர் வந்து பார்த்துக்கிறாரு. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், சரிங்களா? ஸோ நாளைக்கான வீடியோவில் முருகர் எனக்கு எப்படி வந்து ஒன்று ஒன்றா வந்து செய்ய ஆரம்பித்தார் அப்படிங்கிறத பற்றி நாளைக்கான வீடியோ நாளைக்கான வீடியோவில் நான் த தகவல்களை சொல்கிறேன். ஸோ இன்றைக்கியான வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு சின்ன லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டபுளாக இருக்கும். Thank you for வாட்சிங் my video friends.